அந்த கொஞ்சம் கிளி நம்ம வழி ஒரு நாட்டா பொண்ணு வாழ்ந்தா அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருந்தா அதான் வாழ்க்கை பாத்தியா ரோட்ல போற பொண்ணு கூட அஞ்சு நிமிஷம் வாழ்ந்துட்டு செத்து போறேன்னு சொல்றானே இவன் நம்ம கஞ்சி ஊத்த போறான் ஆயுசு நான் கஞ்சி ஊத்துறேன்னு சொன்னா இந்த நாய் சொல்லுச்சு அந்த பேய் கிட்டே கே மூஞ்சி மாறாட்டிகளே பாரு எதிர்த்து பாக்கற வாங்க நீ உட்கார உட்கார்ற ஏண்டா ஒரு ஆம்பளை லட்சணமா இல்லாம ஒரு வேலை வெட்டி செய்யாம ரோட்ல போற பண்ண நோட்டு விட்டு கிடைக்கிறியே இது நியாயமா இருக்குதா இல்லை நான் உண்டா சொல்றேன்

வணக்கம் நான் ஒரு மரியாதை மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்க பூசணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறா சொன்னாங்க உங்கள்கிட்ட வேலைக்குலாம்னு வந்த பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வாங்க அங்க சுத்தாங்க

நம்ம சுத்த ஏயா சுத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலைய விடுவேன் உக்காந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யறேன் இல்லைன்னா சுத்தி நீயே போய் எடுத்துக்க உக்காண்டி ஆமா ஒரே இடம் ஆமா அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இடம் தான் எந்தெந்த இடங்க ஒன்னு பழனி இன்னொன்னு திருப்பதி அங்க என்ன வேலைங்க எங்க அப்ப பொல்லாதவன் வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லிருக்கான் இனிமே உள்ளூர்ல வேலையே கேட்கறது இல்ல வெளியூர்ல தான் வேலை செய்யறது வர்றண்டா தர்பூசி தலையா கட்டிட்டேடா புத்தியே

ஜ சா கிட்ட வாங்க என்ன சொன்ன இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வைரம் எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு எதிரிய ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேர் சின்னலாசில்

உங்க ஊரை பத்திரம் உன் கணிப்பு இருக்குது பாரு சூப்பர் கணிப்புடா நீ வருங்காலத்து ஒரு ஆடினார் அழகராஜா ஆகலாம் இல்ல பெரிய இன்ஜினியரா கூட ஆகலாம் என்ன சொன்ன அறிவிங்க அது எடுக்குங்க ஆசைப்படுறாங்க அவசியம் நீ சொன்னதை நான் சொல்லவா சொல்லுங்க வேணாண்டா சொல்லுங்க ஆமா இவனு வாய போறந்துட்டு எவ்வளவு நேரத்துக்கு நிப்பானுங்க

என்ன யோசிக்கிற? ஒண்ணு இல்ல நீங்க இவ்வளவு பெரிய விஷயம் தெரிஞ்ச அண்ணியரா தெரியா போச்சு. அண்ணா நான் எப்படியாவது உங்க சிசிய நான் சேரணும். எனக்கு ஒரு சிசிய அவசியம் தேவைதா. வாங்க அண்ணே என் வீட்டுக்கு போலாம். இதெல்லாம் என்ன தங்கமா? ஆமா அண்ணே, பரம்பரை சொத்து. பாரம்பரிய சொத்தா? ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து சாப்பிடலாம் முடிக்கு. சரி வாங்க. வாங்க அண்ணே. வாங்க. உட்காரு. இதெல்லாம் உங்ககாக தயார் பண்ணது. கோடலி, தலைக்கறி நெஞ்சு கறி, மூளை இதெல்லாம் ஸ்பீடா உள்ள முனுக்கு இருக்காதான் போட்டு பாத்துட்டு வாங்கிட்டு வந்து இருக்கேன் ஏ குதிரைமுத்து என் மேல நீ எவ்வளவு பிரிய வச்சிருக்கிற எங்க அப்பா அம்மா கூட இவ்வளவு பிரிய வச்சு இதெல்லாம் சமைச்சு போடுறதுலடா குதிரைமுத்து சாப்பிடுங்க ஆஹ் சாப்பிடுங்க சாப்பிட சாப்பிடுங்க சாப்பிடுங்க ஆஹ் இந்தாங்க பிராண்டி பிராணி

தினசரி மாங்குவிலே பூங்குலேன்னு பாடுமே அந்த லட்சம் விடா நான் வெளியில போயிட்டு வரதுக்குள்ள இந்த ஆளு ஆட்ட அடிச்சு கொலை பூச்சிட்டாங்க இது மரியாதை இல்ல அடிக்க கூடாது உங்க ஊர்ல பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல வாங்க போலாம் வேணா அடிச்சுங்க நீ பேசா விட்டு பஞ்சாயத்து ஒண்ணு இருக்குல்ல பஞ்சாயத்து கூட்டுறதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம் நீ இந்த ஆளை கூட்டிட்டு வாங்க அடிக்க போறங்க அண்ணா இருங்க எங்கடி பம்புற ஏண்டா என்ன வெச்சி நீ பணம் பறிச்சு தான இந்த திட்டம் போட்ட இல்ல சரி அது ஆமா கேட்டியல்ல உனக்கு பணம் தான வேணும் ம் பஞ்சாயத்துல நீ 2000 ரூபாய் கேடு அது எப்படிங்க இந்த ஆடு எவ்வளவுடா போறோம் 500 ரூபாய் நீ 2000 ரூபாய் கேடு குடுப்பீங்களா குடுத்தா போச்சு ஆனா ஒண்ணு நான் பஞ்சாயத்துக்கு வரும்போது இப்படி வர முடியாது ஏன் நான் வெளியூர் காரன் என்ன அண்ணா காவடின்னு நினைச்சுவாங்க நீ உள்ளூர் காரன் அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதிரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஓட்டல இருந்து கறிவாயிட்டு வந்து போட்டுட்டு நீ சரியான ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இங்க பாருங்க கரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது நான் ஒன்னு பிரண்டெல்லாம் பேசறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தரங்க ரூபா நம்ம ஒத்துக்கிட்டீங்க இது இது அது பம்பா இருக்கு ஏன் ஆடு அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவங்களுக்கு இருக்கே 2000 ரூபா குடுக்குற அவங்க கிட்ட பேசனீங்க எதரால நேருக்கு நேரா பேசுங்க அட மடையா கண்ணன்ன பொடற இல்லையா இருக்கு நேருக்கு நேரா தாடா நின்னு பேசுற நான் என்ன கோளைய வார நின்னு பேசுறேன் ஐயோ தலைவராத யார் எடுக்கே யாரு ஓடு நிடுங்க நீ ஓ ஆடுங்கற நீ ஓ ஆடுங்கற யார் ஆடுங்கறது பஞ்சாயத்துல தெளிஞ்சாகறோம்

போன கால்ராவில் தப்பிச்சிட்டாரு இந்த காட்ராவுக்காக வெயிட்டிங் போடா விரும்பாயில என்னடா இது தர்ம சத்திரமா வேலை செஞ்சுட்டீங்களா இல்லை மிச்ச மிஸ் ஓட்டு காத்துட்டு இருக்கீங்களா இந்த பாத் உள்ளூர்ல அவமானப்படுத்துகிறேன் இங்கேயும் வந்து என்னை டேய் என்ன சொல்றடா அதை ஹான் அப்போ நான் பார்த்து வச்சிருக்குறேன் எனக்கு பிடிச்சிருக்குது கோயி கட்டிங்க டேய் கல்யாணம் உனக்குடா அதை சொல்லியா பின்ன உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா டேய் கெய் காட்டு என்னடா இது மோட்டரை போட்டிருக்குது செயின் போட்டிருக்குது ஐயா அதை யார் யானை தரங்க சுயமாக

ஆளு மாரட்டமான பண்றீங்க முதல்ல பொண்ணோட பொண்ணுக்கு காளன் பற மோட்டர் மோட்டார் சைக்கிள் கார வரான் வழி விடாதீங்க அவன் எங்க அவசரமா அவசரமா போறாருப்பாடா அவசரத்தை பார்த்தா உங்க கௌரவம் என்ன ஆகுது சரி கொஞ்சம் வழி விடுங்க யோ எவ்வளவு தூரம் போறீங்க

நினுடன்னையும் நீ த்றமகிடில்லா. வண்டி நீ ஓட்டி differenceyez открытыername பே değ preval dije அப்பா அப்பா. வண்டி வுகிப்batத்தanges வண்டி சாவத்திரே dari、「ோடியா Google숙cis firmsடopus patreon ச�데 ஷாவம் வந்தாச்சு ப exaggerated சீக்கிரம் שר சிற்று ஓ ஓ pockets அப்பா அங்க இருந்தா கெடுற இங்க வந்தா அங்கிருந்தே கெடுக்கிறான் ஒண்ணு கருப்பா சிகப்பா அவன் எப்படி இருக்கான்னு கூட நான் பாத்ததே இல்லையே நீதான் பொண்ணா என் பேரு உன் பேரு சாவித்ரி ஐயோ சாவித்ரி

என்னடா அது அநியாய குடும்பமா இருக்கு ஏதோ ஒரு இருபத்தஞ்சு பாக்கெட்டு தண்ணி அரைச்சு ஊத்து சொன்னா ஊத்தலாம் ஒரு பத்து மூட்டையை லாரியில் ஏத்த சொன்னா ஏத்தலாம் பாம்ப புடிச்சு சொல்றீங்களேடா ஒரு ஐடியா என்னவோச்சா இந்த ஊர்ல பாம்பாடி இருக்கானா பாம்பாடி இருக்க மாதிரி அவங்க ஒரு இருபத்தஞ்சு ரூபா பணத்தை கொடுத்து சரி ஒரு நல்ல பாம்ப புடிச்சிட்டு வந்து சரி பல்ல புடிங்கிட்டு சரி வாயை நல்ல தச்சிட்டு சரி பாம்பு இங்க எடுத்துட்டு வர சொல்லு சரி உங்க அக்கா வைக்க போருக்கு வைக்க புல்ல புடுங்க வருவா அந்த நேரம் பார்த்து பாம்பு விட சொல்லு

இதுதான் சந்திர கிரகணம் அப்படின்னு பாம்பு சந்திரனை கவ்வுது எது பாம்பு அப்படி ஒரு ஓரமா போய் மறைஞ்சிருந்து ஒத்த கண்ணுல பாரு எது பாம்பு எது சந்திரன் எப்படி கவ்வுதுன்னு தெரியும்